வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் திமுகவின் முக்கியமான அமைச்சர் வீட்டில் நானூற்றி ஐம்பது கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் அமலாக்கத்துறையிடம் சிக்கியிருக்கிறது. இதை பற்றின தெளிவான துல்லியமான காணொலி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் மக்களே. இந்த நானூற்றி ஐம்பது கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் யாருக்கு சொந்தமானது, திமுகவின் அமைச்சர் வீட்டில் எப்படி வந்தது, இதில் யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம அரசியல் பற்றிய தகவல்களும் அப்டேட்களும் தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, திமுகவின் முக்கியமான அமைச்சர் வீட்டில் நானூற்றி ஐம்பது கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் அமலாக்கத்துறையிடம் சிக்கியிருக்கிறது அப்படின்றத பற்றி இதை சொல்லியிருந்தோம். ஸோ இந்த திமுகவின் முக்கியமான அமைச்சர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்கும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு இருக்கிறதாகவும் அவர்கள் இவர்கள் இரண்டு பேரும் தான் போதைப்பொருள் கடத்தல் மன்னர்களாகவும் இருக்கிறதாகவும் தகவல் வெளியாகிறது மக்களே. இது நம்ம பற்றி தெளிவாக விசாரிக்கும் போது இது பார்த்திங்கன்னா உண்மை தகவலா இல்லை வதந்திகளா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இது வதந்திகள் மட்டுமே அப்படின்றத பற்றி இந்த இடத்துல நம்ம உறுதிப்படுத்திக்கிறோம். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, இந்த நானூற்றி ஐம்பது கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்களின் கொச்சி பண்ணை வீட்டில் இருந்துதான் அமலாக்கத்துறை முடக்கியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது மக்களே. இந்த போதைப்பொருள் யாருக்கு சொந்தமானது அப்படின்றத பற்றி அமலாக்கத்துறை கேள்வி எழுப்பும்போது ஜாஃபர் சாதிக்கை வந்து பார்த்தீங்கன்னாக்க அமலாக்கத்துறையிடம் வந்து ஒப்படைத்து விட்டார் உதயநிதி அவர்கள். இதனால் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் அவருடைய தொழிலும் பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நானூற்றி ஐம்பது கோடி மதிப்புள்ள கஞ்சா போதைப் பொருள்கள் வந்து சிக்கியிருக்கிறது. இது பெரும் பரபரப்பை தான் ஏற்படுத்தியிருக்கிறது மக்களே. அது மட்டும் இல்லாமல் அவரை ஜாஃபர் சாதிக்கை அதிரடியாக அமலாக்கத்துறை கைது செஞ்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நானூற்றி ஐம்பது கோடி மதிப்பிலான போதைப் பொருளும் அதிரடியாக கைது முடக்கியிருக்காங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் சம்பந்தப்பட்டவர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னாக்கா அமலாக்கத்துறையை தீவிரமாக தேடி வருகின்றனர். இதை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்தடுத்து அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் இதில் சம்மந்தப்பட இருக்கிறார்கள், இவருடன் கூட்டணி, அதாவது பார்த்திங்கன்னா ஒரு தடவை பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய நெட்வொர்க் வச்சு யூஸ் பண்ண முடியாது. இருந்தாலும் நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம் யார் யார் அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்கலாம். இதுதான் இந்த வீடியோவில் நம்ம அப்டேட்டாக எல்லாருக்கும் கொடுக்குறது. போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் அதிரடியாக கைது செய்யப்பட்டார், உறுதி செய்யப்பட்டது. Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.